Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவே ஆரோக்கியமான சுவையான சிகப்பரிசி மாவுல இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இடியாப்பத்திற்கு தேங்காய் பால் தயாரிச்சுக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே 4 ஏலக்காய், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி அதை வடிகட்டிக்கோங்க. இனிப்புக்கு சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி வச்சிடுங்க. நான் இன்னைக்கு கடையில் வாங்கின சிகப்பரிசி இடியாப்ப மாவுல 2 கப் எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் 2 கப் அளவு தண்ணி சேர்த்து ஹிமாலயன் பிங்க் சால்ட்டு நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சதும் அந்த தண்ணியை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா அதை கலக்கி விடுங்க. கைப்பொறுக்கிற சூடு வந்தோடனே கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை தடவிட்டு நல்லா மாவை சாஃப்டாக பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. அதுக்கப்புறமா முறுக்கு பிளியிற அச்சு எடுத்து அதுலேயும் சுற்றி உள்ளெல்லாம் தேங்காய் எண்ணெய் தடவிக்கோங்க. அதில் இடியாப்ப அச்சியை வந்து உள்ளே வச்சிடுங்க. அதுலேயும் எண்ணெயை நல்லா தடவிடுங்க. எல்லா பக்கமும் எண்ணெய் நல்லா தடவிட்டா மாவு வந்து ஒட்டாமல் நல்லா பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இடியாப்ப மாவை நல்லா ஒரு கையில் எடுத்து உருட்டி அச்சில் வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தை தான் இதுக்கு பயன்படுத்தியிருக்கேன். இட்லி பாத்திரத்துலேயும் நான் தேங்காய் எண்ணெயை தான் இதில் ஃபுல்லாக தடவி இருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா ரொம்பவே மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளவுதாங்க. இடியாப்பத்தை வந்து இட்லி தட்டில் தான் நான் இன்றைக்கி வந்து பிழிஞ்சு விட்டுருக்கேன். உங்ககிட்ட இடியாப்பம் வச்சுருந்தா நீங்கள் அதுலேயும் கூட பயன்படுத்திக்கலாம். இதை இட்லி வேக வைக்கிற மாதிரியே இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணி சூடானதும் அது உள்ளே வச்சு வேக வச்சிடலாம். 5 நிமிஷமே போதுங்க, சட்டுன்னு வெந்துடும். ஆவி வந்ததும் நம்ம இடியாப்பம் மாவுல வந்து கலர் சேஞ்ச் ஆகும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ ஆவி வர ஆரம்பிச்சிடுச்சு. 5 நிமிஷத்தில் மாவு கலர் மாறிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்படி ஈஸியாக எடுத்தாலே வந்துருங்க. ஏன்னா நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சிகப்பரிசி வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு, BP பேஷண்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது. எல்லாத்துக்கும் எல்லாருமே இது சாப்பிடக்கூடிய ஒரு சுவையான ஆரோக்கியமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னராக நம்ம அதை வந்து யூஸ் செஞ்சு சாப்பிடலாம். வீக்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி நம்ம வந்து சிகப்பரிசி, கருப்பரிசி எல்லாம் பயன்படுத்தி நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.